என்னென்ன? Very good. Action verb. கை தட்டுங்கடா, சூப்பரா சொல்லிட்டேன். பேர்? Mithun. Mithun, very good. Okay. டேய், என்னடா இப்படி பண்றீங்க? என்ன பண்ண? சரி, நான் இன்ட்ரெஸ்டா ஒரு விஷயம் சொல்லவா? இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. எதுக்கு? அதெல்லாம் அப்புறம். தீபாவளி ஃபங்க்ஷன் வரப்போகுது. கேளு கேளு கேளு. சரி, அமைதியா கேளு. தீபாவளி ஃபங்க்ஷன் இங்க நடத்துவோம் தெரியுமா? டேய், என்னடா? நேரா உட்காரு எல்லாரும். எல்லாம் நேரா உட்காரு. தூங்குறவனை எழுப்பு பக்கத்துல. சரி, விடு, விடு. நீ கவனி. பேசாத, அப்புறம் நான் சொல்ல மாட்டேன். சரி, நான் சொல்ல வேணால. தீபாவளி பிளான் சொல்ல வேணால. அப்பனா எல்லாரும் அமைதியா பாரு. தீபாவளிக்கு ஃபியூச்சர் டென்ஸ். பிரசன்ட் டென்ஸ்ல என்னென்ன வரும்னு சொல்லியிருக்கேன். ஃபார்முலா சொல்லி கொடுத்தேனே. Present form am is are. Present form என்ன? Past form was were. Past form என்ன? Future form. So first subjects எல்லாரும் கேட்டுக்கோங்க. சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம வந்து யாரை பத்தி பேசுறோமோ அந்த பர்சனை தான் சப்ஜெக்ட்னு சொல்லுவோம், சரியா? அதிகபட்சமா ஏழே பேரை பத்தி தான் நம்ம பேசுவோம். யார் யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்மள பத்தி ஐ, ரெண்டாவது ஐ. சொல்லுங்க, சொல்லலாமா? சொல்லுங்க, என்னென்ன இருக்கு? இன்னொரு டைம் சொல்லுங்க. ஐ சொல்லுங்க. ஐ. எல்லாரும் சொல்லணும். யாரும் தெரிஞ்சு இங்க 3 3 2. சோ இதெல்லாம் சப்ஜெக்ட்ஸ். ஓகே, நீங்க எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்திருக்கீங்க. சப்ஜெக்ட்ஸ் பத்தி சொல்லியாச்சு. எப்போது மாதிரி அக்கா ஃபர்ஸ்ட் ஒரு சின்னதா ஒரு கதை சொல்லிடலாமா? ஓகேவா? வெரி குட். நாங்கள். வீணா என்ன? தேனா? தேனா தான் அவர்கள். வீணா நாங்கள், தேனா அவர்கள். வீணா என்ன? தேனா அவர்கள். சொல்லுடா, ஏன் தூங்குற? வீணா என்ன? வீணா நாங்கள். தேனா அவர்கள். அழகா சொல்றானுங்கடா. எல்லாம் தூங்காத, எல்லாம் மூளை. இன்னொரு டைம் சொல்லுங்க. ஐனா என்ன? வேர்ப்ஸ் கிளாசிஃபிகேஷன் என்ன? Very good. என்னென்ன?
என்னது? Action word, tenses என்னென்ன இருக்கு? ஓகே, தூங்கக்கூடாது. சரி தங்க, சரி தங்க, நேரா உட்காருங்க எல்லாரும். Good boys, very good girls. பா, பிள்ளைங்க ரொம்ப டிசிப்ளினான பிள்ளைங்க. அப்படிதான் சொல்லி அக்காங்களை அனுப்பி விட்டேன். காலையிலே எல்லாரையும் டயர்ட் ஆக்கியிருக்கீங்களே. ஆ, வர வரைக்கும் அதுக்குள்ள அவ்வளோ டயர்ட் ஆக்கியிருக்கீங்க. இனிமே இந்த மாதிரி பண்ணக்கூடாது, சரியா? குட் பாய்ஸ், குட் கேர்ள்ஸ் எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். நமக்கு படிக்கிற எல்லாரும் கதையை கேட்கணும், யாரும் தூங்கக்கூடாது, சரியா? ஓகே. ஒரு ஊர்ல வந்து மாதிரி மணிகண்டன் சொல்லி ஒரு விவசாயி இருந்தாராம். அது நல்ல ஹேபிட்டா? அது சோம்பேறியான ஹேபிட், கொட்டாய் விடக்கூடாது. ஃபர்ஸ்ட் சொல்ல உதவி பண்றது, அப்புறம் என்னது, பொய் பேசாம இருக்கிறது, மத்தவங்க எஸ் சரி, பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, வெரி குட், ஹெல்ப் பண்ணணும். எதெல்லாம் பண்ணக்கூடாது? பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, முக்கியமா அடுத்தவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி பேசவே கூடாது, புரியுதா? ஸோ இந்த மாதிரி எல்லா நல்ல குணங்களும் உள்ள ஒரு நல்ல விவசாயி தான் மணிகண்டன், சரியா? அவர் என்ன பண்ணாருன்னா, இங்க வாங்க, நம்ம கதை கேட்கலாமா? சரி, கேட்டுக்கோங்க. நல்ல விவசாயி தான் ஒரு மணிகண்டன்கிறவர் ஒரு நல்ல விவசாயி. அவர் என்ன பண்ணுவாராம், எப்போதும் யாருக்கு என்ன இதுனாலுமே வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாராம். அவருக்கு யாரையும் திட்டுறதோ யாரையும் அடிக்கிறதோ இந்த மாதிரி எந்த ஒரு ஹேபிட்ஸுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு நல்ல விவசாயி. அது மாதிரி அவர்கிட்ட இன்னொரு ஒரு பெரிய நல்ல பழக்கம் இருந்துச்சு. என்னன்னா, வாழ்க்கையில தனக்கு என்ன நடந்தாலுமே, என்ன கேட்டாலும் என்ன கிடைச்சாலும் எது நடந்தாலுமே அதை ஒரே நிலையில இருந்து யோசிக்கக்கூடியவரா இருப்பாராம். எப்படி அப்படின்னா, ஒரு டைம் வந்து ஒரு கழுதை வாங்கிட்டு வந்தாராம். வெளியூர்லாம் போறதுக்கு அந்த காலத்துல கழுதை தானே யூஸ் பண்ணுவாங்க. கழுதை மேல ஏறி போவாங்க, பார்த்துருக்கீங்களா? வெளி இங்கேருந்து அப்பெல்லாம் பஸ் எல்லாம் கிடையாது. அதனால ஒரு கழுதை வாங்கிட்டு வந்தாராம். கழுதை வாங்கிட்டு வந்தோடனே ஊருக்காரவங்களாம் சொன்னாங்களாம், பரவாயில்லப்பா உனக்கு கழுதை வாங்கியிருக்க, நல்லா வசதியா இருக்க அப்படின்னு சொன்னாங்களாம். இருக்கட்டும் பரவாயில்ல, இன்னைக்கு தான் அது, நாளைக்கு இது கிடையாது. சந்தோஷமா இருந்தாலும் அந்த நாள் தான் இருக்க போகுது, சோகமா இருந்தாலும் ஒரு நாள் தான் இருக்க போகுது. நீங்க எத்தனை பேர் நிறைய விஷயம் அழுகாம யாராவது இருக்கீங்களா? எல்லாருமே அழுதுருப்போம். அக்காவும் அழுதுருப்பேன், நீங்களும் அழுதுருப்பீங்க, எல்லாரும் ஒரு விஷயத்த நினைச்சு அழுதுருப்போம். பட் எதை குறிச்சு அழுதாலும் எத்தனை நாள் வரைக்கும் தான் அது, அந்த சோகம் இருக்கிற வரைக்கும் தான். அது லாஸ்ட் வருஷம் நீங்க அழுத காரணம் நம்மள இன்னைக்கு பார்க்க வரல பேரண்ட்டுன்னு கூட நம்ம ஒரு சின்ன சின்ன கவலைகள் எல்லாருக்குமே வந்திருக்கும். இவ்வளோ ஏன் சாப்பாட்டுக்காக கூட அழுதுருப்போம். எனக்கு பிடிச்ச சாப்பாடு இன்னைக்கு வேணும்னு நினைப்போம், அது கிடைக்காது, அது இல்லைன்னு கூட அழுவோம். பட் அப்படி அழுகுறதை விட இன்னைக்கு கிடைக்கலனா அதுல ஏதோ ஒரு நல்லது இருக்கு, இன்னொரு நாள் நமக்கு கிடைக்குதுன்னா அதை விட நல்லது அதுல காத்திருக்கு அப்படின்னு பொறுமையா இருக்கிறது இருக்கு இல்லையா? அதை தான் என்னன்னு சொல்றது, பாசிட்டிவ், நேர்மறையான எண்ணங்களை உயிர்ப்பிச்சுக்கிறது. நம்மளுடைய நேர்மறையான எண்ணங்கள் நம்மளை நல்ல முறையில வழி நடத்தும். இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம், நாளைக்கு இதை விட நல்லா இருக்கும், நம்மளை சுத்தி உள்ளவங்களும் நல்லா இருப்பாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா?
எல்லாரும் ஒரு டைலாக் அடிக்கடி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா பெரியவங்களும் சாதிச்சவங்க, நின்னவங்க, பெரிய பெரிய விஷயங்களை பண்ணவங்க எல்லாருமே இந்த மாதிரியான ஆரம்பங்கள்லேருந்து ஆரம்பிக்கப்பட்டவங்க தான். ஒரு சாதாரணமான இடத்துலேருந்து ஆரம்பிக்கப்பட்டவங்க தான். புரியுதா?